ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து கோலுக்கு என்ன செய்ய போகிறோன்னா காராமணி செய்ய போகிறோம். வெள்ளை காராமணி, இந்த மெரூன் கலர் காராமணி இருக்கும். அந்த காராமணி மெரூன் கலர் காராமணி வச்சு தான் இன்றைக்கி ஒரு சுண்டல் செய்ய போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கு ஒரு மசாலா அரைச்சி தான் நம்ம பொடியாக்கி, மசாலா வறுத்து பொடியாக்கி தான் செய்ய போகிறோம். என்னுடைய சமையல் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். Simba NewJet channel subscription பண்ணாதவங்க பண்ணிவிட்டு அப்படியே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். காராமணி ஒரு கப்பு எடுத்திருக்கேன். அதை நம்ம தண்ணியில் நைட்டே ஊற போட்டுடணும். ஊற போட்டு நம்ம காலையில் கரெக்டாக இருக்கும் செய்ய. இப்போ நம்ம காலையில் செய்யணும்னா ஈவினிங்க்கு கரெக்டாக இருக்கும் செய்யறதுக்கு. ஒரு மினிமம் நைட்டு ஊறினா காலையில் ஊறினா காலையிலனா ஈவினிங் வரைக்கும் கரெக்டாக இருக்கும். நல்லா ஊறிடணும். அது நல்லா அழகாக விரிஞ்சு வந்திருக்கும், நல்லா ஊறி. இப்போ அடுத்தது அதை பார்த்துருவோம். இந்த பாருங்க, காராமணி நல்லா சூப்பராக ஊறிடுச்சு. நைட்டு ஊற வச்சா காலையில் நமக்கு நல்லா இப்படி ஆயிடுச்சு. நல்லா இந்த பாருங்க, இப்படி பிச்சா நல்லா சூப்பராக போய் பண்ணணும். நல்லா அவ்வளோ ஊறி இருக்கணும். அப்போ தான் நமக்கு அந்த சுண்டல் செய்யும்போது டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம வந்து இதை வேக வச்சிடும் ஒரு 2 விசிலுக்கு. எனக்கு உங்களுக்கு எப்படி விசில் வேணுமா அப்படி கொஞ்சம் நல்லா வேகணும் சுண்டலுக்கு, வேற ஒன்றும் இல்லை. குக்கர் எடுத்து நம்ம போட்டுருவோம். இந்த ஒரு கப்புக்கு தான் இதை அப்படியே போட்டேன். தண்ணி கொஞ்சம் ஊற்றிடுவோம். உப்பு இதிலே போட்டிருக்கேன். தண்ணி வந்து இந்த முங்குற அளவுக்கு போதும். இந்த இவ்வளோ தான் தண்ணி. இதில் 2 விசில் வச்சுருவோம். மூடி, குக்கரை மூடி. நம்ம காராமணியை வேக வச்சாச்சு. அதுக்கு என்னென்ன தேவைகள்னு பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி காலையில் கார்டன் மேலே போகும்போது பூ அழகாக பூத்துச்சு. இது ஒரு லில்லி தான். எத்தனை பேர் பார்த்துருக்கீங்கன்னு சொல்லுங்கள் கமெண்ட்டில். அந்த பாருங்க எவ்வளோ சூப்பராக இருப்பாருங்க. இந்த மழை தூர்னாலே இது பூத்துரும். பார்க்க அழகாக இருந்துச்சா. ஒரு பூ தான் இருந்துச்சு. சரி பரவாயில்ல, 2 மணி பிளான்ட்டுக்கு சேர்த்து ஒன்று வச்சிடலான்னு வச்சாச்சு. பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். அப்புறம் நமக்கு இதுக்கு தேவையானது சுண்டலுக்கு தேவை தாளிக்கிறதுக்கு தேவையானதுக்கு ஒரு அரை கப்பு தேங்காய் எடுத்திருக்கேன். உப்பு அதுலேயும் போட்டிருக்கோம். இதில் கொஞ்சோண்டு உப்பு எடுத்து வச்சுருக்கேன். லெமன் கொஞ்சம், லெமன் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. அப்புறம் கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கு, கொத்தமல்லி எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம் சொல்லியிருக்கேன். பெருங்காயம் நமக்கு, அப்புறம் பச்சை மிளகாய் கீரி போட்டிருக்கேன். இதுக்கு ஒரு மசாலா அரைக்கணும்னு சொல்லியிருக்கேன். அந்த மசாலாவும் என்னென்ன போடணும்னு சொல்லியிருக்கேன், சொல்லிடுறேன். அதுக்கு ஒரு காஞ்ச மிளகாய் எடுத்துப்போம். வறுக்கணும் எல்லாமே. இப்போ நம்ம வறுக்க போகிறோம், வேற ஒன்றும் இல்லை. ஒரு ஸ்பூன் தனியா, அதுக்குள்ளே விசில் வந்தாச்சு ஒரு விசில். ஒரு ஸ்பூன் தனியா, உளுத்தம்பருப்பு ஒரு 1/4 ஸ்பூன், இதில் கடலைப்பருப்பு ஒரு 1/4 ஸ்பூனு, சீரகம் கொஞ்சோண்டு, மிளகு ஒரு 1/4 ஸ்பூனு. வெந்தயம் சும்மா ரெண்டு வெந்தயம் ரொம்ப கிடையாது. 2 விசில் வந்துருச்சு, ஆஃப் பண்ணிடுவோம். இவ்வளோண்டு வெந்தயம், ரொம்ப வேண்டாம். அப்புறம் இதுக்கு எல்லாத்துக்கும் மெயின் வந்து கசகசா. அந்த டேஸ்ட் கொடுக்குறதே அந்த சுண்டலுக்கு வந்து கசகசா 1/4 ஸ்பூன். இது எல்லாம் வறுத்துருவோம். வறுத்துட்டு நல்லா தூளாக்கின்னு இது கூட கொஞ்சம் நீங்கள் அரைச்சி வச்சாலும் சரி தான். எப்போ சுண்டல் செஞ்சாலும் ஒரு அரை ஸ்பூன் எடுத்து நீங்கள் போட்டுடலாம். நான் இதுலேயும் மீதி இருந்தால் கொஞ்சம் எடுத்துருவேன். ஏன்னா நமக்கு இதுக்கு சுண்டலுக்கு தேவையான தக்க தான் நம்ம போட போகிறோம். உங்களுக்கு நேற்று அதுமாதிரி பொரி அரிசி புட்டும் போட்டிருக்கேன். யார் யார் செஞ்சு பாருங்கன்னு பார்த்தீங்கன்னா சொல்லுங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும் கொலுக்கு. ஏன்னா நான் போய் ஒவ்வொரு வீட்டிலேருந்து கொலுக்கு எங்களுக்கு கொடுத்து டேஸ்ட் பார்க்குறதா உங்களுக்கு எப்படி செய்வீங்கன்னு கேட்பேன். கேட்டோன்னே தான் உங்களுக்கு போடுவேன். அதனால் நீங்களும் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் அந்த கொலுவில் வைக்கும்போது அந்த 10 நாள் அவங்க வந்து வெங்காயமே சேர்க்க மாட்டாங்களாம். அதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன், நமக்கு தெரியாது அதெல்லாம். சரி, இந்துக்கள் சொல்லும்போது நம்ம அதை பார்த்துட்டு தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். சமையல் பண்ணும்போது ஸ்டவ் பற்ற வச்சாச்சு. நம்ம கடாயை வச்சுருவோம், சூடாகட்டும். ஃபஸ்ட்டு தனியாவையும் மிளகையும் போட்டுருவோம். ஒன்று ஒன்றா இதெல்லாமே போட்டுலாம். நம்ம இப்போ கசகசா மட்டும் லாஸ்ட்டில் போடுவோம். ஏன்னா கசகசா டக்குன்னு வறுபட்டுரும். கசகசா லாஸ்ட்டு. எப்பவுமே யாராவது ஒரு சமையல் கொடுத்து டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னா இது எப்படி செய்வீங்கன்னு கேட்டுருவேன். கேட்டு செஞ்சு பார்ப்பேன். நல்லா இருந்துச்சுன்னா தான் நான் உங்களுக்கே செஞ்சு காட்டுறேன், வேறு ஒன்றும் இல்லை. என் சமையல் பிடிச்சிருந்தாலும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. அப்படியே ஸ்லோவிலே வறுப்போம். மணம் வரும், நல்லா செவந்து வரும். கொஞ்சம் கலர் மாறிடுச்சு. நம்ம கசகசாயும் போட்டுருவோம், கொஞ்சோண்டு கருவேப்பிலையும் போட்டுருவோம். அந்த வாசனை சூப்பராக இருக்கும் கருவேப்பிலையும் உங்களுக்கு. பொரியாக்கும்போது பொரியுது பாருங்கள் கசகசா. சவுண்டு கேட்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அவ்வளோதான், ஆஃப் பண்ணிவிடுவோம். பொரிஞ்சிடுச்சு. இந்த சூட்லேயே பொரிஞ்சு முடிச்சிடும் கசகசா. இப்போ வறுத்ததெல்லாம் அரைச்சிடுவோம். நல்லா சூப்பராக அரைப்பட்டுச்சு. இந்த பாருங்க, போதும். இந்த அளவு இருக்கணும். இது நிறையா இருந்தால் கூட நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இந்த பொடி அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்குங்க, அப்படியே மணக்குது. இப்போ குக்கரையும் பார்த்துருவோம். தண்ணி ஊற்றுன தண்ணி அப்படியே தான் இருக்குது. வெந்துருச்சான்னு பார்க்கணும்ல நம்ம. இந்த பசுமையாக வெந்துருச்சு பாருங்க கை வச்சோடனே. இனிமேல் நம்ம தண்ணியை வடிச்சிட்டு நம்ம தாளிச்சிடுவோம் சுண்டலை. அவ்வளோதான், தண்ணி வடித்து வச்சுட்டேன். நல்லா பசுமையாக எல்லாமே வெந்துருச்சு. இதை பாருங்க. இனிமேல் நம்ம எல்லாமே பிகினர்ஸ் பிள்ளைங்களும் கற்றுக்கணுன்னா கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே செஞ்சு காட்டுறேன், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம கடாயை பற்ற வச்சுருவோம். கடாய் சூடாகட்டும். எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிடுவோம். நமக்கு இது தாளிக்கத்தக்க போதும். 2 கடுகு போட்டுருவோம். கடுகு பொரியணும். கடுகு பொரியுது. இப்போ பச்சை மிளகாவை போட்டுருவோம், கீறி வச்சுருக்கிறத. கருவேப்பிலையும் 2 போட்டுருவோம். போட்டு தேங்காய் பூவும் போட்டுருவோம். எல்லாம் வதங்கணும் கொஞ்சம்.
இப்போ நல்லா கலர் வந்துச்சு. நம்ம இந்த சுண்டலையும் போட்டுருவோம். ஏன்னா சுண்டல் இருக்க தண்ணியும் லைட்டாக இருக்கும். அப்படியே போட்டு லெமன் ஊற்றிடுவோம். 2 சொட்டு தான், ரொம்ப வேண்டாம். உப்பு ஒரு சிட்டிகை, ஏன்னா உப்பு போட்டிருக்கோம், சும்மா ஒரு பிஞ்சு உப்பு. அப்புறம் பெருங்காயத்தூள். அப்புறம் நம்ம இந்த தூள் அரைச்சி வச்சுருக்கோம்ல, இதுலேருந்து நம்ம வந்து மொத்தத்தில் இவ்வளோ தான் போட போகிறேன். மீதி இதை 2 வாட்டி 3 வாட்டி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அது பாருங்க, ஒரு அரை ஸ்பூன் தான் நமக்கு இந்த இதுக்கு தக்க தான் தேவை, சுண்டலுக்கு தக்க தான் போடணும். அப்போ தான் அது டேஸ்ட்டு. போட்டு நல்லா கிண்டணும். உங்களுக்கு இந்த கிண்டும் போதே மனம் வந்துடும், டேஸ்ட்டு எல்லாமே வந்துடும், சுவை எல்லாமே. இந்த பொடி அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்னு சொன்னாங்க நான் கேட்கும்போது. ஏன்னா நான் அந்த சுண்டல் சாப்பிடும்போது ரொம்ப பிடிச்சிருந்துச்சி எனக்கு போன வருஷம். சரி கேட்டேன், சரி அதையும் சொன்னாங்க. மெயின் வந்து அவங்க வந்து அந்த புட்டு செய்வாங்களா, அரிசி புட்டு, அந்த கொலுக்கு. அப்புறம் இது செய்வாங்களா, வெள்ளை இல்லைன்னா மெரூன் காராமணி. அப்புறம் பொங்கல் வடை கம்பல்சரி செய்வோம் நாங்கள் கொலுக்கு. நாங்கள் நம்ம அதை ஒன்று ஒன்றா பார்ப்போம் அதையும். இப்போ இதையும் இன்றைக்கி இந்த சுண்டலையும் பார்த்துருவோம். இதுவும் கொஞ்சம் நல்லா மனம் வந்துருச்சு. இப்போ நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ கொத்தமல்லி போட்டுருவோம். ஏன்னா காரம் மிளகாய் எல்லாம் அதில் இருக்குது. இன்னும் கொத்தமல்லி போட்டு இறக்கிற வேண்டியதான், நம்ம சுவையாக சாப்பிட்ற வேண்டியதான். சுவை அண்ட் ஹெல்த்தி, அவ்வளோதான். எல்லாருமே இப்படி செஞ்சு சாப்பிடுங்க. இனிமேல் டேஸ்ட் பார்த்துருவோமா? பார்க்க அழகால நம்மளுடைய சுண்டல் டேஸ்ட் பார்த்துருவோமா? இதுலேயே வந்து நம்ம ஒவ்வொரு இதுலேயே வந்து அவங்க இன்னொன்று செய்வாங்களே, என்னென்னா இஞ்சி பச்சை மிளகாய் எல்லாம் அரைச்சும் போடுவாங்களா, அது ஒரு டேஸ்ட்டு. நாங்கள் அதுவும் ஒரு நாள் உங்களுக்கு நான் செஞ்சு காட்டுறேன். இப்போ நம்ம இதோடைய சுண்டலை டேஸ்ட்டு பார்ப்போம். ஆவி பறக்குது, சூடாக இருக்குது. பாப்பா செம்ம டேஸ்ட்டுங்க. அந்த மசாலா சொல்ல முடியாத ருசிங்க, உண்மையாகவே அட்டகாசமாக இருக்குது. கண்டிப்பாக மிஸ் பண்ணவே பண்ணாங்க. இது நீங்களும் எல்லோரும் செய்யுங்க, வீட்லையும் எல்லோரும் செய்யுங்க, சின்ன பிள்ளைங்களுக்கு பெரியவங்களுக்கு செஞ்சு கொடுங்க, கொலுக்கும் நீங்கள் எல்லோரும் செய்யுங்க. அதுதான் காலையிலே போட்ட ஈவினிங் செய்வீங்கன்னு தான், வேற ஒன்றும் இல்லை. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது இந்த பொடி, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. மெயின் இந்த பொடியாக தான் இந்த டேஸ்ட்டே சுண்டல் சூப்பராக கொடுத்துடுன்னு நினைக்கிறேன். எல்லாருமே இதுமாதிரி ரசித்து ருசித்து செஞ்சு சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக Simba NewJet சேனலுக்கு சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள். பண்ணாதவங்களும் கண்டிப்பாக பண்ணிடுங்க. Okay friends, bye.